நான் தனிமையில் நடந்து கொண்டிருக்கும் போது இரு கிளிகள் காதலை மிக அழகாக பகிர்ந்து கொண்டது. அதை பார்க்கும் போது நானும் ஒரு பறவையாக பிறந்திருக்கலாம் என்று தோன்றியது. மனித காதலில் இறப்பு, ஏமாற்றம், காசு இப்படி ஏகப்பட்டது இருக்கின்றது. ஆனால் இந்த பறவைகள் என்ன ஆனந்தமாய் பறக்கின்றது. எத்தனையோ காதல்கள் தன் லட்சியத்தை அடைந்திருக்கின்றது. ஆனால் காதல் தோல்வியால் இருந்த இறந்ததே அதிகம். உண்மையாக காதலித்தால் இந்த பறவைகள் என்ன, உலகையே வென்றுவிடலாம். இன்றைய காதல் பல விதமாக மாறிவிட்டது. காசுக்காக காதலிக்கின்றார்கள், பொழுதுபோக்குக்காக காதலிக்கின்றார்கள். இப்படி எத்தனையோ அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்கிறது. எனக்கும் காதலிக்க வேண்டுமென்ற ஆசைகள் நிறையவே இருக்கு. என்னுடைய காதலும் இந்த கிளியை போல் அமைந்தால் சந்தோஷம்தான். எனக்கு உண்மையை புரிந்து கொள்ளும் காதல் வேண்டும். உண்மையான பாசத்தை கொடுக்கக்கூடிய காதலும் வேண்டும். எனது காதல் சாவை நோக்கி இருக்கக்கூடாது, வாழ்வை நோக்கி இருக்க வேண்டும். எல்லா காதலிலும் துன்பங்களும் இன்பங்களும் இருக்கு. அப்படி இருந்தால் இருவரையும் சார்ந்திருக்க வேண்டும். ஒருவர் மட்டும் அனுபவித்தால் அது காதல் அல்ல. எனது காதல் எங்கே எப்படி இருக்கின்றதோ தெரியவில்லை. காலம் எனக்கு ஒரு அழகான பதில் சொல்லும்.